பியூர் காட்டன் சாரீங்க. பாந்தினி டிசைனோட ரெண்டு சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பார்டர் அண்ட் பல்லுவோடு வரும். இது கலரு ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கலருங்க. இது ஒவ்வொரு கலருமே இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். நியூ பாந்தினி டிசைன், நல்லா பெருசு பெருசாக பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. புதுசாகவும் இருக்குது. இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4 days 5 days Pongal வருது. எல்லாத்துக்குமே வியர் பண்ண வந்து நீங்கள் வந்து 10,000 20,000 கொடுத்து எல்லா நாளுமே நம்மளால் வந்து new. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் இந்த 10 பட்டி காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம சாய் டெக்ஸில் நிறைய டைம் போட்டிருக்கோம். அதனால் இந்த கலெக்ஷன்ஸ் திரும்பி திரும்பி நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறதுனால பொங்கலுக்கு ஒன் டைம் எடுத்துகிட்டு வரலான்ட்டுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர்ஸ் அண்ட் டிசைனோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம Sai Tex சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென்பட்டி காட்டன் சாரீங்க. நம்ம Sai Tex சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் நல்லாவே தெரியும். நிறைய டைம் ரிப்பீட்டடாக வாங்கியிருக்கீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் சாரீங்க. பாந்தினி டிசைனோட ரெண்டு சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் பார்டர் அண்ட் பல்லுவோடு வரும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரியில் வந்து ஸ்ட்ரைப் வச்சு வருங்க. பாடி ஃபுல்லுமே இந்த வந்து இந்த பட்டி, இதுதான் வந்து 10 பட்டின்னு சொல்லுவாங்க. 10 இருக்குங்க. உங்களுக்கு பார்டர்லுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரைப்பு கோல்டன் ஜரியில் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே நிறைய டிசைன் இருக்குங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பாந்தினியில் இந்த கலெக்ஷன்ஸில் நிறைய பாந்தினி டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா சேமாக வராது. கலர்ஸுமே சேமாக வராது, டிஃப்ரெண்ட்டாக தாங்க வரும். இந்த இதுலேயுமே இன்றைக்கி நிறைய நியூ டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். Yellow with pink colour combinations, ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷனுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு வச்சு வந்திருக்கோங்க. இது பாருங்கள், இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் வருங்க. எல்லா சாரீக்குமே வித் ப்ளவுஸோடு வருது. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. 1 மீட்டர் இருக்குங்க இந்த ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 2 சாரியோட ரேட்டு 799 மட்டும்தாங்க. இப்போ நாம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து நம்ம இப்போ கலர்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்கெட் கலரில் ஒரு நேவி ப்ளூ கலருங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் போடும் போதும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலரு, ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கலருங்க இது. இந்த கலெக்ஷன்ஸ்லேயே வந்து டூப்ளிகேட், அதாவது மிக்ஸ்டு காட்டன் வச்சு நம்மக்கிட்டே வந்தது. நம்ம வந்து அது எடுக்கிறது இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மிக்ஸ்டு காட்டன். இது வந்து உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. உள்ளே இருக்கிற இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்க.
ப்ளீட்ஸ் எல்லாம் எடுக்க நல்லா சாஃப்டாக வரும். அந்த கலெக்ஷன்ஸ் நம்மளுக்குமே வந்தது, நம்ம வந்து எடுக்கிறது இல்லை. அதோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இது வந்து 5.5 மீட்டர் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 மீட்டர் தான் வரும். லென்த்துமே உங்களுக்கு கம்மியாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸுமே அதோட ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க, இது நல்லா இருக்குது, நாங்கள் அது கொஞ்சம் ரேட்டு கம்மிங்க. அது அந்த இது நம்மக்கிட்டேயுமே அந்த கலெக்ஷன்ஸ் வந்தப்போ நான் வாங்குறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குவாலிட்டியும் கம்மியாக இருக்கும். இது வந்து நல்ல உங்களுக்கு பியூர் காட்டன். இது வந்து ரிப்பீட்டடாகவே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ரிப்பீட்டடாக வாங்கிட்டே இருக்கிறாங்க இதை. இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து இந்த பேல் ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே வந்து ஒரு 10 பீஸ் வந்து ப்ரீ புக்கிங்கில் ஒரு மேடம் பண்ணியிருந்தாங்க சென்னையிலேருந்து. அவங்களுமே பேல் வந்து அவங்களே பிரித்து அவங்களுக்காகவே ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு அவங்க ஒரு 10 பீஸ் செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த கலர்லாம் வந்து நிறைய நியூ கலர்ஸ் டிசைனோடு வந்திருக்குங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான கலர்ஸோடு வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 2 சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799 மட்டும்தாங்க. வந்து உங்களுக்கு நல்ல லாங் பார்டரில் உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன் வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் வந்திருக்குங்க. இது வந்து பார்டரில் உங்களுக்கு பாந்தினி டிசைன் வச்ச ஒரு மாடல் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாடலில் வருங்க. அது மாதிரி இது நம்ம முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், இந்த சாரீ வந்து உங்களுக்கு பார்டர் போர்ஷன் வந்து ப்ளெயினாக வரும், கான்ட்ராஸ்ட் கலரில் பாடியில் பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு நல்ல பெரிய பார்டருமே பார்டரில் பாந்தினி டிசைன் வச்சு பர்பிள் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்திருக்குங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. பர்பிள் கலரில் அதுலேயுமே வந்து உங்களுக்கு நல்ல பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பியூர் காட்டனுங்க. வியர் பண்ணால் நல்லா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நானுமே வந்து ஒரு வீடியோவில் இந்த கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணியிருப்பேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க வியர் பண்ண. இப்போ வந்து பொங்கலுக்கெல்லாம் நீங்கள் வந்து வச்சு கொடுக்கறதுக்கு சாரீனா எல்லாருக்குமே நீங்கள் வச்சு கொடுக்கலாங்க. வச்சு கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும் இந்த சாரீ. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 1 மீட்டர் இருக்குங்க. கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ளோரசன் க்ரீன் வித் ஃபேண்டா கலருங்க. ஒவ்வொரு கலருமே இந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்திங்கன்னா இந்த வீக் மட்டும்தாங்க உங்களுக்கு பொங்கல் கலெக்ஷன்ஸ். பொங்கலுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கொரியர்லாம் வந்து பொங்கல் ஹாலிடேஸ் லீவ் விட்டுருவாங்க. டக்குன்னு எந்த Saree வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பொங்கலுக்குள்ளே ரீச் ஆகிடுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு எலஃபண்ட் கலரில் உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் வச்சுருக்குங்க. ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன்ஸ். இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ கலர்ஸ் டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த லாங் பார்டர் டிசைன்லாம் இது வரைக்கும் வந்ததே கிடையாதுங்க. புதுசாக கொண்டு வந்திருக்கோம். ஆஷ் கலரில் உங்களுக்கு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்குது. நிறைய உள்ளெலாம் டிசைன்லாம் வேணாம், எங்களுக்கு வந்து ப்ளெயினாக இருக்கிற மாதிரி உள்ளே வந்து இந்த பத்திக் டிசைன் மாதிரி வச்ச மாதிரி வேணும்ன்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இதில் வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. நல்லா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு பாருங்கள், பல்லு போர்ஷன் வந்து இந்த மாதிரி நேவி ப்ளூவில் இருக்குங்க. உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நல்லா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஆஃபீஸ் வேர்க்கு, உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கெல்லாம் இதெல்லாம் கூட நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு போகலாம். ஒரு கோவிலுக்கு இதெல்லாம் டக்குன்னு நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலான்னா அழகாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து ஆஷ் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வருது. இந்த ஆஷ் கலர் ப்ளவுஸ்லாம் நிறைய ஃபேவரெட்டு, நிறைய பேர் இருக்கீங்க. ஆஷ் கலர் காமிச்சாலுமே நிறைய நம்ம Sai Tex டக்குன்னு எடுத்துருவாங்க. பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், பர்பிள் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்டரில் பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்கு. இதுவுமே வந்து ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பல்லுமே பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் கலரில் இருக்கும். ப்ளவுஸுமே இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். 2 சாரியோட ரேட்டு 799 மட்டும்தாங்க. பெரிய பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம் இந்த டிசைனு. இந்த டிசைன்லாம் வந்து இப்போ புதுசாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளோரசன் க்ரீன் வித் ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. நியூ பாந்தினி டிசைன், நல்ல பெருசு பெருசாக பாந்தினி டிசைன் வச்சு வந்திருக்குங்க. புதுசாகவும் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. நீங்கள் ரெகுலராக நம்ம Sai Tex பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து நியூவாக கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு டைமும் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம எடுக்கும் போதும் வந்து நிறைய நியூ டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோடு வராங்க. கலர்ஸும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வைப்ரண்ட்டான கலர், ஃப்ளோரசன் க்ரீனில் உங்களுக்கு பல்லு வந்திருக்குங்க. க்ரீன் ஃப்ளோரசன் க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்திருக்குங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிஷ்யூ சாரீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex போட்டிருந்தோம். சூப்பரான ஒரு ப்ரைடல் டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்டே இருக்குது. இங்கே பாடி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் வச்சுருக்கோங்க. நல்ல ஒரு பெரிய பார்டர் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து நிறைய கலர்ஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோம். 2 சாரியோட ரேட்டு 999 மட்டும்தாங்க. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். பொங்கலுக்கு கண்டிப்பாக சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோல்டு கலர், ப்ளூ கலருங்க.
எல்லா கலருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வைப்ரண்ட்டான கலரு, சூப்பராக இருக்குங்க. Saree wear பண்ண உங்களுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். லெஸ் வெயிட்டாக இருக்குங்க. உங்களுக்கு வெயிட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் கிடையாது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர், காப்பர் கலர்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சு கலர்னு சொல்லுவாங்கங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் குவான்டிட்டி நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. எத்தனை சேரீ வேணாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், க்ரீன் கலர், நல்ல ஒரு டிமாண்டிங்கான கலருங்க. நம்ம Sai Tex சேனலில் நிறைய டைம் போட்டிருக்கோம். ஒவ்வொரு டைமும் போடும் போதும் வந்து சீக்கிரமாக இந்த கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து மூவ் ஆகிடுங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து 2 சாரியோட ரேட்டு 999 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலர். சில்வர் கலர்லாம் ரொம்ப ஒரு யூனிக்கான கலருங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷான கலர். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். லைட் வெயிட்டான சாரீ உங்களுக்கு வந்து இது வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டெல்லாம் இருக்காது, நல்லா இருக்குங்க வியர் பண்ண. இங்கே பார்த்தீங்கன்னா gold, blue, copper, green, silver இந்த 5 கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 2 சாரியோட ரேட்டு 999 மட்டும்தாங்க, வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்த பெரிய பாந்தினி கலரில் அந்த டிசைனில் இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலருங்க. இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலர் வித் ஒரு பர்பிள் கலரில் வருதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் உங்களுக்கு பல்லுமே ப்ளவுஸுமே இந்த கலரில் வருங்க. எல்லாமே ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ஒரு அழகான டிசைனுங்க. இது உங்களுக்கு பெரிய பாந்தினியுமே வந்திருக்கு. இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குட்டி குட்டி பாந்தினியுமே இருக்குங்க. நிறைய நியூ டிசைன்ஸ், ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். பொங்கலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 4 days 5 days Pongal வருது. எல்லாத்துக்குமே வியர் பண்ண வந்து நீங்கள் வந்து 10,000 20,000 கொடுத்து எல்லா நாளுமே நம்மளால் வந்து நியூ சாரீ வியர் பண்ண முடியாது. அப்போது வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் கூட சேர்த்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம போகிக்கு, காணும் பொங்கல், அப்புறம் இந்த மாட்டு பொங்கல், அதுக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே நியூ கலெக்ஷன்ஸ் தானே வியர் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி சாரியெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே நல்ல சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான கலர் இது. உங்களுக்கு ப்ளவுஸுமே இந்த கலரில் வந்துடும். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். உங்களுக்காக கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு ரொம்ப அஃபர்டபுளான ரேட்டில் கொண்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கே தெரியும், கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்கிறீங்க, நிறைய நல்ல உங்களுக்கு உங்களோட ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலர்ஸ், டிசைன்ஸ், நிறைய நியூ மாடல்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கவங்க மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ உங்களுக்கு கிடச்சிருங்க. கீழே கோபுர டிசைனில் அதில் வந்து பாந்தினி டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பெரிய டிசைனாக இருக்கிறதுனால இந்த மேலே பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக கொடுத்துருப்போம். கீழே வந்து சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் கோபுர டிசைன் வச்சு அதுலேயுமே பாந்தினி டிசைன் சூப்பராக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வந்து டிமாண்டிங்காக கேட்டிருந்தீங்க, கோபுர டிசைன் வச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு. இதில் நல்ல ஒரு மெரூன் கலர் வித் உங்களுக்கு ராமா க்ரீன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுமே இருக்குங்க. பல்லுமே வந்து உங்களுக்கு ராமா க்ரீனில் வருது. உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து இந்த ராமா க்ரீனில் வரும். இது பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வருங்க. 5.5 மீட்டர் வரும். இது வந்து 1 மீட்டர் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து பொங்கல் கலெக்ஷன்ஸ் ஷாப்பிங் வந்து மேக்ஸிமம் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்குள்ளே வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கிடைக்கும் கண்டிப்பாக. ஆனால் வந்து அது வந்து பொங்கல் ஹாலிடேஸில் வந்து கொரியர் வந்து லீவ் விட்டுருவாங்க இல்லைங்களா, அவங்களும் ஒரு 2 days 3 days leave போல் இருக்குங்க. அதனால் நம்மளுக்கு வந்து லேட் ஆகுங்க. நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் வந்து லேட் ஆகும், அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த சண்டேக்குள்ளே நீங்கள் நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஆர்டர் பண்ணிவிடுங்க. பாருங்கன்னா நல்ல fluorescent green with navy blue கலரில் இருக்குது. எந்த கலர் வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தென்பட்டி காட்டன் சாரீ தாங்க பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா 2 சாரியோட ரேட்டு 799 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.